எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
வெள்ளை யானை விரட்டி அடித்த,
வெள்ளை யானை விரட்டி அடித்த
எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு,
எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு,
எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
வெள்ளை யானை வந்து
வெள்ளை யானை
விரட்டி அடித்த எங்கள் பாட்டன்,
விரட்டி அடித்த எங்கள் பாட்டன்,
விரட்டி அடித்த எங்கள் பாட்டன்,
விரட்டி அடித்த எங்கள் பாட்டன்
பூலித்தேவனுக்கு வீர வணக்கம்,
பூலித்தேவனுக்கு வீர வணக்கம்.
மாவீரன் பூலித்தேவன்,
மாவீரன் பூலித்தேவன்,
எங்கள் பாட்டன் பூலித்தேவன்,
எங்கள் பாட்டன் பூலித்தேவன்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் பாட்டனுக்கு வீர வணக்கம்,
எங்கள் பாட்டனுக்கு வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வெள்ளை யானை விரட்டி அடித்த,
வெள்ளை யானை விரட்டி அடித்த
எங்கள் பாட்டனுக்கு வீர வணக்கம்,
எங்கள் பாட்டனுக்கு வீர வணக்கம்.
சிலை வைப்போம், சிலை வைப்போம்,
சிலை வைப்போம், சிலை வைப்போம்.
எங்கள் பாட்டன் புலித்தேவனுக்கு,
எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு சென்னையிலே சிலை வைப்போம்.
சென்னையிலே சிலை வைப்போம், சிலை வைப்போம், சிலை வைப்போம்,
சிலை வைப்போம், சிலை வைப்போம்.
எங்கள் பாட்டன் புலித்தேவனுக்கு, செந்தமிழன் சீமான் தலைமையில்,
எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு செந்தமிழன் சீமான் தலைமையில் சென்னையிலே சிலை வைப்போம்.
சென்னையிலே சிலை வைப்போம், வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
பூலித்தேவன் வாழ்கவே,
பூலித்தேவன் வாழ்கவே.
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே.
நாம் தமிழர் வெல்கவே, தமிழ்த்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, வெல்க வெல்க வெல்கவே, புலிப்படை வெல்கவே, வீர வணக்கம், வீர வணக்கம்,
நாம் தமிழர் வெல்கவே. தமிழ்தாய் வாழ்க. தலைவர் பிரபாகரன் வாழ்க. வெல்க வெல்க வெல்கவே. புலிப்படை வெல்கவே. வீர வணக்கம், வீர வணக்கம்.
கட்டான் செவ்வையல்,
நெற்கட்டும் செவ்வையல்
மாமன்னர் புலித்தேவன்,
மாமன்னர் பூலித்தேவன்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.